சண்டையில்ல கியாத சட்டையில்ல குமாரே, மண்டரண்டா போவாட்டா சண்டை ரொம்ப சுமாரே.
ஏ தாதா மாரே, ஏ தௌலத் மாரே, அட அன்ப கொட்டும் ஏ அண்ணன் மாரே. ஐயோ! ஏ தாதா மாரே, ஏ தௌலத் மாரே, அட அன்ப கொட்டும் ஏ அண்ணன் மாரே. ஏ மக்கிய நாளுக்கு தன்றதே சந்தேக கேசே, இந்த மனுஷனுங்க எல்லாருமே காமெடி பீஸ். நீ வாய கட்டி வைத்த கட்டி சேர்க்காத காசே, சோறு துண்ணும் போது விக்குச்சுன்னா எல்லாம் க்ளோஸே.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா.
இந்த பக்கம் பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா, சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா.
Doom shack, doom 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 shack. Hey hey. Doom shack, doom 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 shack. Doom shack, doom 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 shack. Doom shack, doom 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 shack. Doom shack, doom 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 shack.
கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்த இருட்டெல்லாம் இனிமேலே கொக்கரக்கோ. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ, சேவல் கூவக்குள்ளே வேட்டை கோழி கொக்கரக்கோ. சங்கு சக்கரம் போல மனசு சுத்துற வேளை சுராங்கு நிக்க மாலுக்கெனவா. அதோ பாரு வானம் துணி துவைக்குது மேகம், விலகி போகுது சோகம் நீ வா. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்து இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
கூட்டின்னு போய் அசிங்கம் பார்த்துட்டு நிம்மதியா தூங்கல நீ. மான மரியாதை ரெண்டு போச்சுல.
அம்மா நமக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு மூஞ்சிலே ஒட்டி இருக்குதாடா. ஏன்டா செப்பல் போட்டு வந்த? ஷூ இல்லையா?
வந்து விட்டால் வசந்த சேனை.
ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சும் நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நான் தொட்டா எல்லாம் சுட்டா விடுவான்.
இருமா இருமா இருமா, என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஒரு அரிசி கூட நல்லா இல்லை, எத்தனை வந்து கீழே தான் கொட்டுறோம், நாங்க எப்படி சாப்பிட முடியாது?
எந்த கடையில் சொன்னாங்க?
ரேஷன் கடையில்.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே, கடலுக்கு ரெடி சொல்லி பாசம் முத்தம் தந்தாலே, காதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா, பிள்ளை ஒண்ணு இருந்தாண்டா மாமன்டார அவன் தாண்டா. அழகிய கொடியே நீ என்னோடு பாமா, உன் அப்பன நம்பாத என் பின்னாடி பாமா, ஏ அழகிய கொடியே நீ என்னோடு பாமா, உன் அப்பன நம்பாத என் பின்னாடி பாமா.
நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். சீக்கிரம் வாங்க டீச்சர், கொடுங்க கொடுங்க வாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐந்தாம் வகுப்பு ரெடியா இருங்க.